ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜீவாவுக்கு செலவைக்கணும்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஜீவாவுக்கு செலவைக்கணும்னு யாரை போய் பார்க்கலாம்னு, எம்ஜிஆருக்கு ஜீவா மேல ரொம்ப பிரியம், அதனால எம்ஜிஆரை போய் பார்ப்போம்னு இருக்காங்க.
ஜீவாவா? என் ஜீவாவா?
உடனே அதுக்கு பாலதண்டாயுதம் சொல்லியிருக்காரு, யோ நான் மேடைக்கு மேடை அந்த ஆளு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கேன்யா, அந்த ஆளு நான் திட்டாத மாதிரி யார் திட்டிருக்கிறா, நான் வரமாட்டேன். இல்ல வாயா அவன் பிரியப்படுவாரு எம்ஜிஆர், அதெல்லாம் அவனுக்கு கோவப்பட மாட்டாரு வாயான்னு சொல்லி. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி ஒற்றுமையா இருந்த நேரம், அதான் பெரிய நேரம் தான் அது அறுபத்தி நாலு. அப்புறம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போயிருக்காங்க. சத்யா ஸ்டுடியோக்கு வர சொல்லிருக்காரு சாயந்தரம் ஆறு மணி போல. போனா ஒரே டிஃபன், ஜானகியம்மா அனுப்பிச்ச டிஃபன் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே பரிமாறுறாராம் இவரே. பரிமாறிட்டு தா பாண்டியன்லாம், ஆமா என்னது ரஷ்யா இதோ நீங்க எல்லாம் ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, வியட்நாம்ல ஏன் இவங்க போய் இப்படி பண்றாங்க, அது அமெரிக்கா என்ன ஐக்கியத்தனம் பண்றான், அது ஏன் இப்படி இப்படி சைனாக்குள்ள என்ன முரண்பாடு இப்படின்னு சைனா கம்யூ சீன கம்யூனிஸ்டுக்கும் ரஷ்ய கம்யூனிஸ்டுக்கும் வித்தியாசத்தை பேசிட்டு இருக்காராம். இவருக்கு பாலதண்டாயுதம் நினைக்கிறாரா, நல்லா நடிக்கிறான் ஏன் சினிமாவில் நடிக்கிற மாதிரி எங்கேயும் நடிக்கிறான் அப்படின்ட்டு இப்படியே உட்காந்துருக்காரு. அவர் பரிமாறணும்னு ஒரு வெக்கமா இருக்கு. நம்மள
தம்பி, என் பேர் ஜீவன்.
இந்த திட்டு திட்டுனா இவன் அந்த ஆளு கூத்தாடிப்பேன், அவன் சரி சினிமா ஒரு தமிழ்நாட்டை கெடுக்க வந்திருக்கான், ஆனா நமக்கு சோறு போடுறானே இந்த ஆளு, உண்மையா செய்யறானா நடிக்கிறானா அப்படின்னு ஒரு ஆட்டுக்கு இருந்திருக்காரு. எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில சாப்பிட்டு கையெல்லாம் கழுவி உலக அரசியல் பேசி தமிழ் தமிழ்நாடு அரசியலுக்குள்ள வரல, ஏன்னா இப்ப எல்லாம் ஒரு எதிர்கட்சியா இருக்காரு. அப்புறம் என்ன விஷயமா வந்தீங்க? நான் ஜீவாவுக்கு செலவு வைக்கணும். கண்டிப்பா வச்சிருவோம், அதுல சந்தேகம் இல்லை.
ஜீவா.
அது மாதிரி டொனேஷன் வேணும். டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு இல்லை, எவ்வளவு ஆகும் சிலைக்கு? அந்த சமயத்துல ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகும். சரி, சிலைக்கான முழு செலவு நான் கொடுத்துட்றேன், சிலைக்கான முழு செலவு நான் கொடுத்துட்றேன். ஃபங்க்ஷன் ரெண்டு நாள் வைங்க. ஐயோ ரெண்டு நாள்ல ஒரு நாள் தாங்க காசு இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில. ஒரு நாளைக்கு ஃபுல்லா காமராஜர், அவர் பக்தவச்சலம், அண்ணா, இந்த மாதிரி அரசியல் தலைகள் பெரிய பூரா ஃபர்ஸ்ட் டே வர வைங்க. செகண்ட் டே பூரா எம் ஆர் ராதா அவங்க அவங்க நான்லாம் வர்றோம். அந்த ரெண்டாவது செலவு ஃபுல்லா நான் ஏத்துக்கிறேன், சிலைக்கான செலவையும் ஏத்துக்கிறேன்ட்டாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி முடிச்சுட்டு கையை கழுவிட்டு நான் ஷூட்டிங் போறேன்னு கிளம்பிட்டாரு. வந்துட்டாங்க. வரும்போது பாலதண்டாயுதம் கேட்டிருக்காரு, என்ன நடிக்கிறானா அந்த ஆளு, ஏன் அந்த காசு காசு கொடுப்பானா இல்லையா? அப்புறம் போயிருக்காங்க. ஒரு நாள் போயிருக்காங்க, ஷூட்டிங் விட்டாருண்டாங்க. ஒரு நாள் இருக்கு வந்தா வர்றேன் இருக்காங்க, டிலே பண்ணிடுச்சு. அவ்வளவுதான், வாக்குறுதியோடு சரி அப்படின்ட்டு விட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் போன் வந்திருக்கு எம்ஜிஆர் வீட்டுல இருந்து, உங்களை வர சொல்றாங்க. போய் பார்த்தா ஒரு தாம்பாள தட்டுல ஃபுல்லா பழம், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு பட்டு துண்டு வச்சு பொத்தி அதுல இருந்து அப்படி எடுத்து கொடுத்துருக்காரு. ஒண்ணுமே புரியல உங்களுக்கு, என்னடா அப்படி கொடுத்துட்டாருன்னு சொல்லி சிலையை வச்சு அந்த விழா அப்படி முடிஞ்சது. அப்பதான் பாலதண்டாயுதம் ஆச்சரியப்பட்டிருக்காரு, இவ்வளவு தூரம் திட்டி இருக்கோம் அதெல்லாம் விட்டாரு மறந்துட்டாரு என்று சொல்லி எம்ஜிஆருடைய குணத்தை சொன்னாங்க.
வரவங்களுக்கு எல்லாம் வாரி வாரி கொடுத்தா வாழ்க்கை என்ன ஆகுறது?
கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோசிச்சோம் மனசு மாறிடும், அப்புறம் உதவி பண்ண மாட்டோம்.